Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைம் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரெஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு யாருக்காவது உபயோகமாக இருக்கும்னு நினச்சோம்னாக்க அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. நம்ம இப்போ NIFTY நெக்ஸ்ட் ஃபிஃப்டியில் இருக்கக்கூடிய STOCKS தான், க்ரோத் பொட்டன்ஷியல் இருக்கக்கூடிய STOCKS தான். நான் மெத்தடாலஜி நான் சொல்லிடுறேன். நம்ம வந்து பிஇ எடுக்கிறோம், அதுக்கப்புறம் எஸ்டிமேட்டட் இபிஎஸோட பிஇ எடுக்கிறோம், பிபி எடுக்கிறோம். நம்ம ஒரு ஃபேர் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்முலா ஒர்க் பண்ணியிருப்போம். ஸோ இப்போ பிஇயை பொறுத்த வரைக்கும் இருபத்தி அஞ்சு மேக்ஸிமம், பிபியை பொறுத்த வரைக்கும் அஞ்சு மேக்ஸிமம், ஃபேர் ப்ரைஸோட ரேஷியோவை பொறுத்த வரைக்கும் டூ பாயிண்ட் ஃபைவ் நம்ம மேக்ஸிமம் வச்சுருக்கிறோம். இந்த இதுக்குள்ளே ஃபில்டராக இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸை மாத்திரம் தான் நம்ம வந்து லிஸ்ட்டில் பண்ணுறோம். இப்போ வந்து ஆர்இசி வந்து இப்போ வரைக்கும் எஸ்டிமேட்டட் இபிஎஸ்சில் வந்து பத்து தான் வந்திருக்கு, பிஎஃப்சி பன்னெண்டு வந்திருக்கு, ஐஓசி பத்து தான் வந்திருக்கு. அதே மாதிரி கெயில் வந்து பன்னெண்டு பதிமூணு கிட்டக்க வந்துருச்சு. பேங்க் ஆஃப் பரோடா ஏழு புள்ளி நாலு வந்துருச்சு. பஞ்சாப் நேஷனல் பேங்க் பத்து வந்திருக்கு. கனரா பேங்க் ஆறு காட்டுது. ஆக்சுவலாக நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கனரா பேங்க்கில் வந்து ஒரு டவுட் இருக்கும், நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நமக்கு வந்து இந்த குவார்டர்லி ரிசல்ட் எல்லாமே பழைய ஸ்ப்ளிட் பண்ணினாங்க. இப்போ புதுசாக வந்து ஸ்ப்ளிட் பண்ணாங்க. ஸ்ப்ளிட் பண்ணுறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய குவார்டர்லி ரிசல்ட் எல்லாமே அந்த நம்பரில் தான் இருக்கும். ஸ்ப்ளிட் பண்ணதுக்கு பிறகு இனிமேல் புது நம்பரில் வரும். அதனால இது ரெண்டும் பாதி பாதியாக இருக்கும். நான் அடுத்த குவார்ட்டருக்குள்ளே நான் அதை வந்து எவ்வளோ ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கிறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி ரெடியூஸ் பண்ணிவிட்டு நான் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன். ரெடியூஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஓகே, ரெடியூஸ் பண்ணலை அப்படின்னு சொன்னாக்க நான் ப பண்ணிவிட்டு நம்ம சொல்லுவோம். ஆனால் க்ரோத் ஆப்ஷன் இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஜிண்டால் ஸ்டீலுக்கு இன்னும் பத்து இருக்குது. ஜிண்டால் ஸ்டீலுக்கு இன்னும் பத்து கிட்டக்க இருக்குது. அதே மாதிரி வேறு எதுவும் இப்போதைக்கு நமக்கு இல்லை. ஸோ இப்போ அந்த லிஸ்ட்டை மாத்திரம் நம்ம வந்து POWER பாயிண்டில் பார்த்துருவோம். R E C, P F C, I O C, GAIL, Bank of Baroda, Punjab National Bank, Canara Bank, Jindal Steel. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.